Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 10. நவீனின் மனம் மகிழ்ச்சியில் இருக்க காவியாவின் முகமோ எரிச்சலை காட்டியது. ச்சே, இவனா? இவன் எங்க இங்க? என்ன கொஞ்ச காலமா இவன் மறுபடியும் மறுபடியும் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கான் என்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவளை துரத்தி கொண்டு வந்த அர்ச்சனா, காவியாக்கா நில்லு என்று கத்தி கொண்டு வந்தவள் அங்கு நவீன் நிற்பதை பார்த்து அதிர்ச்சியானாள். ஹலோ அத்தான், நல்லா இருக்கீங்களா என்று மகிழ்ச்சியுடன் கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க, எப்போ வந்த இங்க? நான் நல்லா இருக்கேன் அத்தா, லீவுக்காக இன்னைக்கு தான் வந்தேன் என்று கூறிக்கொண்டே அருகில் இருந்த கார்த்திக்கை பார்த்து, கார்த்திக் அண்ணா எப்படி இருக்கீங்க என்றாள். நான் நல்லா இருக்கேம்மா தங்கச்சி என்று அந்த தங்கச்சியில் ஒரு அழுத்து அழுத்தினான். நவீன் வந்த சிரிப்பை வாய்க்குள் அடக்க கார்த்தி முறைக்க இதை புரியாத அர்ச்சனா குழம்பி நின்றாள். காவ்யா தூரத்தில் கோபமாக முறைத்து கொண்டு நிற்பதை பார்த்த நவீன், அர்ச்சனா உங்க அக்கா பத்திரகாளியா நிற்கிறா, போயிடு, இல்லை உன்னை வறுத்துடுவா என்றான் நவீன். ரொம்ப நன்றி அத்தான், என்னோட நலம் விரும்பியா இருக்கிறதுக்கு என்றவாறு அங்கிருந்து ஓடினாள் அர்ச்சனா. அத்தான் எல்லாம் உன் கட்சி, தங்கை எல்லாம் என் கட்சி, நீ தேற மாட்டேன்னு சொல்றது ஒரு பட்சி, இதற்கு இந்த கடல்தான் சாட்சி என்றான் கார்த்திக் அப்பாவியாய். டேய், வேணும்னா சொல்லு, இந்த கடல்ல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறேன், அதுக்காக இப்படி மொக்க பஞ்சு சொல்லி உயிரோட கொல்லாத என்று நவீன் கூற, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்று பார்வையில் கார்த்திக் பாலாவை கிண்டலாக பார்த்தான். எல்லாம் என் நேரம் என்று தலையில் அடித்து கொண்டான் நவீன். கோபமாக நின்ற காவியாவிடம் அர்ச்சனா, அக்கா அத்தான் என்றாள். ஆமா, இப்போ அதுக்கு என்ன பண்ண சொல்ற? இல்லக்கா, அத்தா இப்போ ரொம்ப ஹேண்ட்ஸமாக ஆகிட்டாருல்ல, மீசையெல்லாம் நல்லா வளர்ந்து கம்பீரமா, அவருடைய நடையை பார்க்க எவ்வளவு ஸ்டைல், நடையிலேயே என்ன ஒரு கம்பீரம், சான்ஸே இல்லக்கா என்று கூறிக்கொண்டிருக்க காவியா அவளை முறைத்து கொண்டிருந்தாள். ஏய், உனக்கு அறிவில்லை, ஒழுங்கா பொண்ணா லட்சணமா வாயை அடக்கிக்கிட்டே இரு, சும்மா கண்டதையும் சொல்லி என் கோபத்தை தூண்டாத என்று காவியா கூற மனதிற்குள் சிரித்து கொண்டாள் அர்ச்சனா. எங்க அர்ச்சனா சந்தோஷ் இவங்க ரெண்டு பேரையும் காணோம் என்று கேட்டு முடிக்க அங்கு வந்து நின்றனர் இருவரும். எங்க போனீங்க ரெண்டு பேரும் என்று அவள் கேட்க இரண்டு பேரும் முழிக்க, என் கூட தான் இருந்தாங்க என்று நவீனின் குரல் கேட்டது. காவியா ஆத்திரத்துடன் இருவரையும் அடிக்கப் போக நவீன் தடுத்தான். இப்போ எதுக்கு இப்படி நடந்துக்கிற காவியா? என் மேலே இருக்கிற கோபத்தை எல்லாம் ஏன் அவங்க கிட்ட காட்டுற என்று அவன் கோபமாக கேட்க, உங்ககிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, என்ன கேள்வி கேட்க நீங்க யாரு, உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க என்று காவியாவும் சீற்றமாய் கோரினாள். கார்த்தி கண்களாலேயே நவீனையும் காவியாவையும் விட்டுவிட்டு மற்ற அனைவரையும் அங்கிருந்து நகர்த்தி கொண்டு போக, ஏன் என்ன சுற்றி சுற்றி வந்து தொல்லை பண்ணுறீங்க? உன் கண்ணிலேயே படமாட்டேன் அப்படி இப்படின்னு வசனம் எல்லாம் பேசிட்டு போனீங்க, எல்லாம் நடிப்பு என்று கத்தினாள். ஏய் கொஞ்சம் நிறுத்துறியாடி, என்ன விட்டா பேசிட்டே போற? நானா உன்னை தேடி வந்தேன்? ஐவி அப்படின்ற பேரில் என்னைய என் கம்பெனியை தேடி வந்தது நீ. என்னமோ நான் உன் பின்னால் வந்து தொல்லை பண்ணுற மாதிரி பேசுகிறத ஜாக்கிரதையாக பேசு, இல்லை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்னோட பொறுமையை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே என்றான் கோபம் கலந்த நக்கல் குரலில். நல்லா தெரியுமே உன்னை பற்றி. பொறுக்கி பொண்ணுங்க எல்லாம் உன்னை சுற்றி சுற்றி வரணும், நீயும் இன்னைக்கு ஒருத்தி நாளைக்கு ஒருத்தின்னு போய்கிட்டே இருப்ப. காதலியாக இருந்தனால நான் தப்பிச்சேன், அண்ணனுக்காக விட்டு கொடுத்த. இதே பொண்டாட்டியாக இருந்தா அண்ணனுக்காக கூட்டி என்று அவள் முடிப்பதற்குள் அவனின் கை அவள் கன்னத்தை பதம் பார்த்தது. ஆத்திரத்தில் கன்னத்தில் கை வைத்து கொண்டு அவள் நின்றிருக்க அடுத்த நிமிடம் அவனின் இறுகிய அணைப்பில் இருந்தாள் காவியா. அவளது எலும்புகள் நொறுங்கிவிடும் அளவிற்கு இறுக்கி அணைத்திருந்தவன் அவள் இதழ்களை சிறை செய்தான். காவியாவின் உடல் இறுகி அவள் திமிர ஆரம்பிக்க அவனது இரும்பு பிடியில் அவளது முயற்சி தோற்றுப்போனது. அவளது இதழ்களில் ரத்தம் கசிய ஆரம்பிக்க அதை பார்த்து மனம் இறங்கியவனாய் அவளை விடுவித்தான். இதோ பாருடி, ஏன் மேலே இருக்கிற கோபத்தில் எதையும் யோசிச்சு பேச மாட்டியா? நீ என்ன பெரிய உலக அழகியா? விட்டா ஓவரா பேசிக்கிட்டே போற. எனக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினச்சியா? பொண்ணுங்க ஏன் பின்னாடி வந்தா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அப்பவும் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், நீ தான் என் பொண்டாட்டி, நீ மட்டும்தான் என் பொண்டாட்டி. அப்பவும் இப்பவும் எப்பவும். அப்போ விட்டு கொடுத்தேன், அப்போ நீ என் காதலி மட்டும்தான். ஆனால் இப்போவும் அது மாதிரி இருப்பேன்னு நினைக்காத. இப்போ நீ நவீன் காவியா, என்னோட உடைமை. நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். இதை மனசில் வச்சுக்கோ. சும்மா என்னை காயப்படுத்துறதா நினச்சி உன்னையே நீ தாழ்த்திக்காத என்று உரிமையப்படி சிங்கத்தின் தோரணையுடன் சென்றான். சிறிது நேரம் சென்றவன் அவள் அதே இடத்தில் சிலையாய் இருப்பதை பார்த்து மறுபடியும் திரும்பி வந்தான். அவளது உதடுகளில் வழிந்த இரத்தத்தை துடைத்தவன் அவளை மென்மையாக அணைத்தான். அவளது நெற்றியில் முத்தமிட்டவன் அவளை ஊடுருவி ஒரு பார்வை பார்த்தான். அதில் என்னை புரிந்து கொள்ளேன் என்ற செய்தி ஒளிந்திருந்தது. மீண்டும் ஒரு முறை அவளை இறுக்க அணைத்து விடுவித்து அந்த இடத்தை விட்டு சோகமாய் சென்று விட்டான். வேதனை சுமந்த முகத்துடன் செய்வதறியாது திகைத்து நின்றாள் காவியா. அனைவரும் வீட்டிற்கு வந்தனர். இரவு உணவை உண்டபின் காவியா தன் அறையில் சென்று உறங்கப் போக நிம்மதியாக அவளால் உறங்கக்கூட முடியவில்லை. என்னால் அவனை மறக்கவும் முடியலை, நினைக்கவும் முடியலை, நினைக்காம இருக்கவும் முடியலை. நான் இன்னும் நவீனை காதலிக்கிறேனா? எப்படி முடியும்? என் மனதை சிதைச்சவனை, என் காதலை கொன்றவனை, என் காதல் சொற்ப ஆயுளில் முடிவதற்கு காரணமாய் இருந்தவனை என்று பல கேள்விகள் காவியாவின் மனதை வண்டாய் குடைந்தது. கண்களை மூடினால் நவீனின் கோபமான முகமும் காதலான முகமும் அவளையும் இம்சை பண்ணியது.
இல்லை, முடியாது. அவனை என்னால் ஏற்றுக்க முடியாது. மறுபடியும் நான் ஏமாற மாட்டேன். நெவர் என்று தீர்மானம் எடுத்தாள் காவியா. தன் தீர்மானம் சுக்குநூறாக உடையப்போவது தெரியாமல். சந்தோஷ், அர்ச்சனா, அஞ்சனா அனைவரும் தீவிர ஆலோசனையில் இருந்தனர். காவியா நவீனை எப்படி ஒன்று சேர்ப்பது என்று. என்ன நடக்குதுங்க என்றபடி மொட்டை மாடிக்கு வந்தான் மதன். அதுவா, வீட்டில் கச்சேரி ஒன்று ஏற்பாடு செய்யணும். அதில் யாரை தலைமை தாங்க அழைக்கிறதுன்னு ஒரே குழப்பம். அதான் தீவிரமாக ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்றாள் அஞ்சனா சிரிக்காமல். அர்ச்சனா சிரிப்பை வாய்க்குள் அடக்க அதை பார்த்த மதன் கடுப்பானான். என்ன சிரிப்பு என்று மதன் கேட்க அவன் சொல்வதை காதில் வாங்காதது போல் அர்ச்சனா அமைதியாக தலையை திருப்பிக் கொண்டாள். அதானே பார்த்தேன், இவளாவது திருந்துறதாவது. நான் ஏதாவது கேட்டு பதில் சொல்லிட்டா இன்னொரு சுனாமி வந்துடாது என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டான் மதன். அது ஒன்றும் இல்லை மாமா, நவீன் மாமாவும் பாவம், காவியா அக்காவும் பாவம். இன்னைக்கு பீச்சில் என்று ஆரம்பித்து அங்கு நடந்ததை ஒருவரை விடாமல் மதனிடம் ஒப்படைத்தான் சந்தோஷ். அவன் சொல்வதை கேட்டு அதிர்ச்சியான மதன், இது அப்பவே கால் பண்ணி என்கிட்ட சொல்றதுக்கு என்ன என்று கோபமடைந்தான். நம்ம காவியாவை கஷ்டப்படுத்த அவன் யாரு என்று மதன் கோபமாய் முடிக்கும் முன்னே அவ புருஷன் என்று கோபத்துடன் வேகமாய் பதில் சொன்னாள் அர்ச்சனா. ஏய் என்று மதன் அர்ச்சனாவை முறைக்க, உனக்கு நான் இளைச்சவள் இல்லை என்ற ரீதியில் அவளும் அவனை முறைத்தாள். ஏய், இப்பத்தான் அவளே கொஞ்சம் நல்லா இருக்கா, அது உங்களுக்கு பொறுக்கலையா என்று கோபமாய் மதன் கேட்க, காயத்துக்கு மருந்து போட்டா வலிக்குதுங்கிறதுக்காக மருந்தே போடாம இருக்க முடியுமா? அப்படி விட்டா காயம் மேலும் மேலும் ரணந்தான் ஆகும் என்று அர்ச்சனாவும் காட்டமாகவே பதில் உரைத்தாள். காவியா அக்கா மேல அக்கறை இருக்கிறது வேற, இருக்கிற மாதிரி நடிக்கிறது வேற. இதுல இவர் எந்த ரகம்னு கேட்டு சொல்லு அஞ்சனா என்றாள். அர்ச்சனாவின் வார்த்தைகளை கேட்டு கோபத்தில் கொதித்தெழுந்த மதன், யாரை பார்த்து என்ன சொல்ற? எதையும் கொஞ்சம் யோசிச்சு பேசு, இல்லை நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்று உக்கிரமாய் கத்தினான். மதனின் கோபத்தை பார்த்து உள்ளே கொஞ்சம் உதறல் எடுத்தாலும் அதை அர்ச்சனா வெளியில் காட்டாமல், அப்படி அக்கறை இருக்கிறவங்க இதுவரைக்கும் அவங்க வாழ்க்கையை வாழ என்ன முயற்சி எடுத்திருக்காங்க? நானும் பாசமாக இருக்கேன், அன்பாக இருக்கேன், அக்கறையாக இருக்கேன் அப்படின்னு வாயில சொன்னால் மட்டும் பத்தாது, செயலில் காட்டணும். அப்படி ஏதாவது இது வரைக்கும் நீங்கள் செஞ்சிருக்கீங்களா என்று அர்ச்சனா கேலி குரலும் பார்வையுமாக கேட்க அதிர்ந்து நின்றான் மதன். அவனது தோற்றத்தை பார்த்து பாவமாக இருந்தாலும் இவனை இப்படியே விட்டால் சரிபடாது என்று அமைதியாக இருந்தாள். மதன் மனத்திற்குள் யோசிக்க ஆரம்பித்தான். அர்ச்சனா சொல்வது போல் இருவரையும் சேர்க்க நான் எந்த முயற்சியும் எடுக்கவில்லையே. அவள் தற்காலிக நிம்மதியை பார்த்த நான் அவளின் வாழ்நாள் முழுவதுமான நிம்மதியை யோசிக்காமல் போனது என் தவறுதானோ? காவியாவிற்காக மட்டுமே யோசித்து நவீன் அண்ணா பக்கத்து நியாயத்தை ஆராயாமல் விட்டுவிட்டோமோ என்று மனதிற்குள் நொந்தான் மதன். அவன் தனிமையில் சிந்திக்கட்டும் என்று மூவரும் கீழே இறங்கி சென்றனர். இரவின் ஏகாந்த நிலையில் நவீன் தன் வீட்டில் காவியாவின் போட்டோவுடன் பேசிக்கொண்டிருந்தான்.
ஏண்டி இப்படி என்ன மிருகமாக்குற? உன்னை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிதான் இந்த 3 வருஷமா உன் கண்ணில் படாமல் இருந்தேன். வெறி பிடிச்ச மாதிரி உழைச்சேன். ஆரம்பித்த தொழில் எல்லாம் வெற்றி வெற்றி. ஆனால் வாழ்க்கையில் நான் தோத்துட்டேன்டி. உன்னைய பார்த்தாலே என் மனசு ஒரு நிலையில இருக்க மாட்டேன்னு அடம் பிடிக்குது. என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? என்கிட்ட வந்துடு. இப்படி போட்டு வதைக்காத, செத்துடலாம்னு இருக்குடி என்று வேதனையுடன் பேசிக்கொண்டிருந்தான். மறுநாள் மீட்டிங் எத்தனை மணிக்கு என்று கேட்க வந்த ராஜேந்திரன் நவீனின் பேச்சில் திகைத்து நின்றார். அவன் மனதிற்குள் இத்தனை வருத்தத்தையும் வைத்து கொண்டுதான் வெளியில் நடமாடுகிறான் என்று நினைத்த அவரால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. வந்த சுவடு அவன் அறியாது சென்றார். மறுநாள் காலையில் காவியா தன் வீட்டின் அருகில் உள்ள பார்க்கில் அமர்ந்திருந்தாள். குழந்தைகளின் விளையாட்டு சத்தமும் பறவைகளின் கீச்சு கீச்சு சத்தமும் காவியாவின் செவிகளுக்கு மருந்தாக இருந்தது. காவியாவிற்கு மனநிலை சரியில்லாத போதும் மனம் பாரமாய் இருக்கும் பொழுதும் அவள் இந்த பார்க்குக்கு வருவது வழக்கம். இன்றும் அதுபோல்தான் அந்த பார்க்கிற்கு வந்திருந்தாள். என்னவென்று சொல்ல முடியாத இனம் பிரிய முடியாத ஒரு பாரம் அவள் மனதை ரணமாக்கி கொண்டிருந்தது. சில்லென்று வீசிய அந்த இதமான காற்று அவள் மனதை கொஞ்சம் லேசாக்குவது போல் இருந்தது. காவியாமா என்ற குரலில் தாக்கப்பட்டவளாய் பின்னால் திரும்பி பார்த்தாள். அங்கு நின்றிருந்த ராஜேந்திரனை பார்த்து அதிர்ந்து பின் ஒரு சில வினாடிகளில் தெளிந்தாள். மாமா எப்படி இங்க? என்ன விஷயமா வந்திருப்பாங்க? இத்தனை நாள் இல்லாம இப்ப திடீர்னு வந்திருக்காங்க என்று அவள் மனதிற்குள் எண்ணிக்கொண்டிருக்க அவளது மனதை படித்தவராய் அவள் அருகில் சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தார். என்னடா இத்தனை நாள் வராதவங்க எல்லாம் இப்போ வந்திருக்காங்களேன்னு இப்போ மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது சரியா என்றார் ராஜேந்திரன். மனதில் உள்ளதை சொன்னவரை ஒரு பார்வை பார்த்து ஆமாம் என்று சொல்லாமல் இல்லை என்றும் சொல்லாமல் அவர் முகத்தை பார்த்தபடியே இருந்தாள் காவியா. அந்த பார்வையில் நீங்க சொல்ல வருவதை சொல்லுங்க என்ற அர்த்தம் பொதிந்திருந்தது. சிறிது நேரம் அமைதியாக இருந்தவர் தொண்டையை செருமியவராய் பேச ஆரம்பித்தார். எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியலமா. நடக்கக்கூடாதது எல்லாம் ஏதேதோ அவசர கதியில நடந்து முடிஞ்சிடுச்சு. இதில் இழப்புகள் உனக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. இதுவரைக்கும் நாங்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசாமல் ஆற போட்டதுக்கு காரணம் நீயும் சின்ன பொண்ணு, நவீனும் அப்போ தான் கல்லூரி கடைசி வருஷம் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவனும் தொழிலில் கால் ஊன்றணும், நீயும் உன் படிப்பை முடிக்கணும். இது சரி இது தவறென்று முடிவெடுக்கிற பக்குவம் உங்களுக்கு வரணும். அதுக்காகத்தான் இந்த 3 வருஷமும் அமைதியாக இருந்தோம் எல்லாரும், ஏன் உங்கள் அப்பா குணா உட்பட. இப்போ நீயும் படிப்பை முடிக்க போகிற. நவீனும் தொழிலில் ரொம்ப சாதிச்சுட்டான். அவன் தொடங்காத தொழில் இல்லை, பெறாத வெற்றி இல்லை. ஆனால் அவனால் சொந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல. அதுக்கு அவன் மட்டும் காரணம் இல்லை, நாங்களும் காரணம். அதனால தான் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். உனக்கு நவீன் மேலே தான் கோபம்னா இத்தனை வருஷம் எங்களையும் தான் நீ ஒதுக்கி இருக்க. நான் அதுக்காக கூட வருத்தப்படலை. நாங்கள் ஆம்பளைங்க, ஏதோ ஒரு வகையில் எங்கள் மனசை மாற்றி தொழிலில் கவனத்தை செலுத்துவோம். ஆனால் வசந்தி என்னம்மா பண்ணா? உன்னை பெத்த பொண்ணு போல பார்த்துக்கிட்டாளே, அதுதான் அவ செஞ்ச தப்பாம்மா?
இல்லை, உன் ஜாதகத்தில் இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனேயே எதை பற்றியும் யோசிக்காம என் தங்கம்தான் எனக்கு மருமகள்னு பெருமைப்பட்டாளே, அதான் அவ செஞ்ச தப்பா? உன் வாழ்க்கையை நினச்சி தினம் தினம் புலம்பி தவிக்கிறாளே, அதுதான் அவ செய்கிற தப்பா? இதில் உனக்கு எது தப்புன்னு தோணுதுமா என்றார் கேள்வியாய் ராஜேந்திரன். ராஜேந்திரனின் ஒவ்வொரு கேள்வியும் காவியாவை சாட்டையடியாய் தாக்கியது. மாமா சொல்வது போல் நவீன் செய்த தப்பிற்கு இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? நான் பேசாமல் இருந்து இவர்களை தண்டிக்க எனக்கு என்ன உரிமை இருக்கு? இதை அறியாது இத்தனை நாள் நான் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கிறேன் என்று மனதிற்குள் புலம்பினாள் காவியா. அவளது முகபாவனைகளில் இருந்து அவளது மனதின் என்ன ஓட்டத்தை படித்த ராஜேந்திரன், நீயும் தப்ப தெரிஞ்சு செய்யல, இதையெல்லாம் ஒரு கெட்ட நேரம்னு நினைச்சு நம்ம வீட்டுக்கு வாமா என்று அவர் கூறியவுடன் அவளது உடல் இறுகியது. அதையும் கவனித்தவராய், உனக்கு அங்கே வர்றதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா காவியா என்றார் அமைதியாக. சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தாள். பிறகு தானும் நவீனும் விரும்பியதையும் அவனுடன் திருமணம் என்று நினைத்துதான் சம்மதம் சொன்னதும், பிறகு செழியனுடன் திருமணம் என்று தெரிந்து தான் அதிர்ச்சி அடைந்ததும், ஆனால் நவீனுக்கு இது முன்கூட்டியே தெரிந்திருந்தும் தெரியாமல் காட்டிக்கொண்டது என்ற அனைத்தும் கண்களில் கண்ணீருடன் சொல்லி முடித்தாள் காவியா. சொல்லி முடித்து அவரது முகம் பார்க்க அப்பொழுதும் அவர் முகம் சாதாரணமாக இருக்க அவள் குழம்பினாள். இது எல்லாம் எங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்றார் ராஜேந்திரன். அதிர்ச்சியானது என்னவோ காவியாதான். பெரியவர்களுக்கு நடந்தது எதுவும் தெரியாது என்று இதனால் வரை அவள் நினைத்திருந்தாள். உங்களுக்கு எப்ப தெரியுமாமா என்று அவள் மெதுவாக கேட்க, நாம குலசாமி கோவிலுக்கு போன பொழுதே தெரியுமா என்று அவர் கூற அவள் மறுபடியும் அதிர்ந்தாள். நீங்க என்ன சொல்றீங்க மாமா, உங்களுக்கு அப்பவே தெரியுமா என்றாள் நம்பாமல். எனக்கு மட்டும் இல்லம்மா, நம்ம வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், உங்க அப்பா அம்மா உட்பட எல்லாருக்கும் என்று அவர் கூறியவுடன் காவியாவிற்கு மயக்கமே வருவது போல் இருந்தது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி என் வாழ்க்கையை கெடுத்தீர்கள் என்ற கேள்வி அவள் முகத்திலும் கண்களிலும் மாறி மாறி தோன்றியது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா காவியா? இது உனக்கு அடுத்த அதிர்ச்சியா கூட இருக்கலாம். நாங்கள் முதல்ல ஜாதக பொருத்தம் பார்க்க போனதே உனக்கும் நவீனுக்கும் தான் என்று அமைதியாய் அடுத்த இடியை இறக்கினார் ராஜேந்திரன். ஆமாம்மா, நீ நம்புனாலும் நம்பாட்டாலும் இதுதான் உண்மை. அன்னைக்கு காலையில் வசந்தி உனக்கு கொடுத்த புடவையை கூட நவீனும் வசந்தியும் தேடி தேடி செலக்ட் பண்ணின சேலை தான், அதுவும் உனக்காக. ஆனால் விதி யாரை விட்டது? உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் வச்சு பார்த்தப்போ உனக்கு தோஷம் இருக்குன்னும் அதனால் உனக்கு கல்யாண வாழ்க்கை நிலைக்காதுன்னும் சாமி சொன்னார். அதையும் மீறி உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சா உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னார். அதுவரை அமைதியாயிருந்த நவீன் உன் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன உடனேயே அப்படியே இடிஞ்சு போய் நின்றுட்டான். எங்கள் எல்லாருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. வசந்தி செழியன் ஜாதகத்தை கொடுக்க அவனுக்கும் அதே பிரச்சனை இருந்ததால் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சா பிரச்சனை உயிர் போகிற அளவுக்கு போகாதுன்னு சொன்னார்.
எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்பதான் நவீன் சொன்னான், காவியா எனக்கு கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, அவ உயிரோடவாவது இருக்கட்டும்னு சொன்னான். அந்த வார்த்தையை அவன் சொல்லும்போது அவன் துடிச்ச துடிப்பு எங்களுக்கு தான் தெரியும் என்றார் வேதனை மண்டிய முகத்துடன். எல்லாரும் மனசா கல்லாக்கிக்கிட்டு தான் செழியனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அதுவரை கல்யாணம் வேண்டாம், கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவன் பொண்ணு நீதான்னு சொன்ன உடனேயே சரின்னு சொல்லிட்டான். கடைசியில் நாங்களே எங்கள் பையனை வர சொல்லி அவன் மனசை காயப்படுத்தி திரும்ப அனுப்பிட்டோம் என்று அதுவரை அமைதியாக இருந்தவர் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். அவர் சொல்ல சொல்ல காவ்யாவின் கண்களிலிருந்து கண்ணீர் மட்டுமே வந்து கொண்டிருந்தது. அவர் அழ ஆரம்பித்தவுடன் அவளுக்கு அவரை சமாதானம் செய்வதற்கான வழி தெரியவில்லை. அவரின் தோளில் சாய்ந்தவளாய், ராஜு ப்ளீஸ் அழாதீங்க என்று அவரின் கண்களை துடைத்தாள். 3 வருடங்களுக்கு பிறகு அவளின் ராஜு என்ற அழைப்பில் தன்னை மறந்து அவர் தன் அழுகையையும் மறந்தார். இப்போ இதெல்லாம் வந்து நான் உன்கிட்ட சொன்னேன்னு தெரிஞ்சா கூட நவீன் திட்டுவாமா. இப்பெல்லாம் மனசளவில் ரொம்ப உடஞ்சு போயிட்டாமா. வர வர அவன் முகமே சரியில்லை. நேத்து இரவு உன் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு செத்துடலாம்னு இருக்குன்னு அவன் பேசுனதை கேட்டு என் மனசு ஒரு நிலையில இல்லைம்மா. ஏற்கனவே ஒரு புள்ள எங்களை விட்டுட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டான். இவனும் இப்படி இருந்தால் வயசான காலத்தில் எங்களால் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு உன்னை இங்கே பாப்பேன்னு எதிர்பார்க்கலாமா? அதான் மடை திறந்த வெள்ளமா எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இனி எல்லாம் உன் கையில தாமா இருக்கு என்று பெருமூச்சு ஒன்றை ஈன்றவராய் அங்கிருந்து சென்றார் ராஜேந்திரன். ஒரே நாளில் அடுத்தடுத்த அதிர்ச்சிகளை தாங்க முடியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள் காவ்யா. அவள் இருக்கும் நிலையில் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியுமா என்று அவளுக்கு சந்தேகமாயிருந்தது. தெளிவற்ற மனநிலையுடன் வீடு திரும்பினாள் காவ்யா. காவ்யாவின் வீட்டில் அர்ச்சனாவின் முன் அமைதியாக வந்து நின்றான் மதன். அவள் என்ன ஏது என்று பார்க்க, நாளைக்கு காவ்யாவுக்கு பிறந்த நாள், ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கலாமா என்றான் அமைதியாய். அவன் சொன்ன செய்தியை கேட்ட அர்ச்சனாவிற்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. ஏதோ செய்தி வாசிப்பது போல் கடமையே என்று அமைதியாக கேட்டான் மதன். இவளுக்கு என்கிட்ட பேசத்தான் வாய் வலிக்கும், மற்றபடி பட்டாசா தெரிய வேண்டியது என்று குமரினான். மதனுக்கு பாவாடை தாவணியில் அவளை பார்க்க பார்க்க திகட்டவில்லை. பெரிய கருவிழிகள் அவள் பேசுவதற்கு ஏற்ப ஆடின. இயற்கை எழிலோடு கிராமத்து அழகியாய் இருந்தவளை பார்த்தவனுக்கு உணர்ச்சிகள் பெருக்கெடுத்தது. இதற்கு மேல் இங்கு இருந்தால் ஆபத்து என்று எண்ணியவன், என்ன கிஃப்ட் வாங்கலாம்னு முடிவு பண்ணி சொல்லு என்றபடி சென்று விட்டான். அவனது ஒவ்வொரு அசைவிற்கும் காரணம் புரிந்த அர்ச்சனாவால் சிரிப்பு தாங்க முடியாமல் கலகலவென்று வாய்விட்டு சிரித்தாள். நவீன் அமைதியாக கார் ஓட்டி கொண்டிருந்தான். அவனது அமைதியை பார்த்து கடுப்பான கார்த்திக், டேய் நவீன், இப்போ ஏன் இப்படி அமைதியாக வர?
ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி என்றான். கப்பல் தாண்டா, என் வாழ்க்கை கப்பல். எந்த திசையில் போகிறதுன்னு தெரியாம நடுக்கடல்ல தத்தளிக்குது. அதான் கப்பலை எந்த பக்கம் விடுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றான் நவீன் அமைதியாய். மச்சான், காதல் ஒரு படகு மாதிரி ஃப்ரீயாக இருக்கும், லேசாக இருக்கும். கல்யாணம் கப்பல் மாதிரி பெருசாக இருக்கும், கனமாக இருக்கும் என்றான் கார்த்திக். இதிலிருந்து நீ என்ன சொல்ல வர்ற என்று எரிச்சலாக கேட்டான் நவீன். அதுவா, காதல் பினாமி மாதிரி, கல்யாணம் சுனாமி மாதிரி. பினாமி எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் சுனாமி என்றான் இழுவையாய். ஐயோ சாமி, ஆளை விடுடா, உனக்கு ஒரு புண்ணியமா போகும், தயவு செஞ்சு பேசியே கொள்ளாத என்று கோபமாய் திரும்பிக் கொண்டான் நவீன். எங்கேயோ போன மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி இல்லை இருக்கு கதை. எங்கே எல்லாமோ இருக்கிற கோபத்தை எல்லாம் ஏண்டா என் மேலே காட்டுற என்று கேட்டான் கார்த்திக். சாரிடா, நாளைக்கு என் காவியாவுக்கு பிறந்த நாள்டா, அதான் கொஞ்சம் வருத்தம். இப்போ எல்லாம் என்னால் அவளை நினைக்காம இருக்க முடியலடா. எங்கே திரும்பினாலும் அவள் இருக்கிற மாதிரியே இருக்கு. நிம்மதியாக சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்குடா. ஆஃபீஸ் டென்ஷன் ஒரு பக்கம், என் வாழ்க்கை பற்றின கவலை இன்னொரு பக்கம்னு நான் அல்லாடிக்கிட்டு இருக்கேன்டா என்றான் சலிப்பாய். டேய், உன் நல்ல மனசுக்கு எதுவும் நடக்காதடா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவ உன்னை புரிஞ்சுக்கிட்டு வருவாடா என்றான் கார்த்திக். 3 வருஷமா வராதவ இனிமே வரப்போறா, எனக்கு அந்த நம்பிக்கை இல்லடா என்றான் விரக்தியாய் நவீன். தன் உயிர் நண்பனின் வருத்தம் கண்டு தானும் வருத்தமுற்றவனாய் நவீனின் கைகளை ஆதரவாய் பிடித்து கொண்டான் கார்த்திக். இக்காதல் கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.